இப்போ சௌ சௌ வந்து அவிச்சு வச்சிருக்கிறேன். தேங்காய்ப்பூ, பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை அரைச்சி வச்சிருக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், 1/4 கப் பயறு அவிச்சு வச்சிருக்கிறேன். தக்காளி, வெங்காயம், கருவா, கராம்பு, பெரிய சீரகம், கடுகு, வெந்தயம் எடுத்து வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை, ஸ்ப்ரிங் ஆனியன், செத்தல் மிளகாய். இப்போ இதை வச்சுக்கொண்டு நான் நல்ல ஒரு ருசியான சௌ சௌ கறி வைக்க போகிறேன். என்ன அழகாக வந்திருக்கு சௌ சௌ கூட்டு. இப்படி நீங்கள் பயறு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு போட்டால் நல்ல வாசமாக இருக்கும். இப்படி ஒரு முறை சமைச்சு பாருங்கள். இன்றைய சமையல் சௌ சௌ பருப்பு கூட்டு, வெண்டிக்காய் பொரிச்ச குழம்பு, முருங்கையில் வர. இப்போ சௌ சௌ எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதில் ஒரு கறி வைக்க போகிறேன். ஒரு தக்காளி பழம், வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, ஸ்ப்ரிங் onions, மல்லி இலை. சௌ சௌ தோலை சீவி கொள்கிறேன்.
இப்போ தோல் சீவி எடுத்தாச்சு. இனி இதை வெட்டி கொள்ளுவோம். இது இந்த சீட்ஸை ரிமூவ் பண்ணிக்கொள்கிறேன்.
பெரிய சீரகம், கடுகு, வெந்தயம், பெரிய சீரகம், கல்பாசி, கிராம்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ சௌ சௌ சமைக்கிறதுக்கு 1/4 கப் பயறு எடுத்து வச்சிருக்கிறேன், பச்சை பயறு. 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை முதல் அவிய விட வேண்டும். இதில் தேங்காய்ப்பூ, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எடுத்து மைய அரைச்சி கொள்ளணும். இந்த தேங்காய் பூவோட கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ கொஞ்சம் நெய்யும் விட்டு எண்ணெயும் விட்டுருக்கிறேன்.
Salt, spring onion, tomato, Asafoetida, பெருங்காயத்தூள். அவிச்சு வச்ச சவ் சவ், மஞ்சள் தூள், சாம்பார் பவுடர், ஸ்ப்ரிங் ஆனியன், அவிச்ச பயறு, கடலைப்பருப்பு, அரைச்ச மசாலா கூட்டு. இப்போ சவ் சவ் கூட்டு இப்படி வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லெமன் விட்டுக்கொள்கிறேன். இப்போ சவ் சவ் பயறு கூட்டு சூப்பராக வந்திருக்கு.
மல்லியில் தூவிக்கொள்கிறேன். இப்போ சௌ சௌ கூட்டு ரெடி. முருங்கையில் வர இப்போ முருங்கையில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம், வெத்தல் மிளகாய், கடுகு பொரிய போட்டுருக்கிறேன். முருங்கையில் நெய்யில் வதக்கி சாப்பிட்டா நல்லது. பெப்பர், தேங்காய் பூ. முருங்கையில் வர ரெடி. Drumstick roast சூப்பராக வந்திருக்கு. சௌ சௌ கூட்டு, வெண்டிக்காய் பொரித்த குழம்பு, முருங்கையில் வர சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபிஷ் ஃப்ரை ஆயில். இப்போ வெங்காயம் பொரிக்கிறேன்.